நல்லோர் இணக்கம் நாளும் வளர்ந்திட எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்று இரண்டு விஷயங்களை பற்றி பார்ப்போம். நேற்று தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அண்மையில் நடைபெற்ற அஜித் குமார் மரணத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றியும், அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றியும் பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் நடத்திய நேற்று ஆர்ப்பாட்டம் முப்பது நிமிடம் நடந்தது. முப்பது நிமிடத்தில் விஜய் அவர்கள் தலைவர் விஜய் அவர்கள் மூணு நிமிடம் மட்டுமே பேசினார் என்று ஒரு சர்ச்சை எழுந்துள்ளது. எத்தனை நேரம் பேசுகிறேன்னா பேசுகிறவன் பூரா ஒரு நடிக்கிறானு நடிகை ஒரு நடிகனுங்க எல்லா கட்சி தலைவனுங்க நடி எப்போ தமிழ்நாட்டில் இந்த நிலை மாறுதோ அப்போ தான் சமூகம் உருப்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்த் அப்படித்தான் நல்லா பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லி அவனை முடிச்சிட்டாங்க. விஜய் விஜயகாந்தை முடிச்சிட்டாங்க. நேர்மையான ஒரு தலைவரை இழந்துட்டோம். காமராஜரையே தோற்கடிச்ச சமூகம் தான் நம்ம தமிழ் சமூகம். இந்த நிலையில் மூணு நிமிடம் தான் பேசினார் விஜயன்னு ஒரு குற்றச்சாட்டு பேசிட்டுக்கிறாங்க. மூணு நிமிடம் பேசுகிறேன்னு தப்பா? நடிகர் பூரா த நடிக்கிறானுங்க, தலைவர் பூரா நடிப்பு தான் பூரா எழுதி கொடுத்த வந்து பட பேசிட்டுக்கிறாங்க. ஏற்கனவே நல்லா பேசினா நல்லா தலைவர், நேர்மையான தலைவரா? நல்லா பேசினா தமிழகத்துக்கு நல்ல தலைவர் கிடைச்சிட்டார் என்று அர்த்தமா? என்ன ஐயா அது? தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடந்த ஆர்ப்பாட்டத்திலே உடனடியாக தமிழக திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும், சட்டத்துவ சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீர்கெட்டு விட்டது என்றும், உடனடியாக தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று தவெக ஆர்ப்பாட்டத்திலே பேசினர். இந்த நிலையிலே அஜித்குமார் மரணம் பல சம்பவங்களை நிரூபித்துள்ளது. மேலும் ஏற்கனவே நடைபெற்ற இருபத்தாறு லாக்அப் மரணங்களை மரணங்களில் நடந்த குடும்பங்களை கொண்டு வந்து மேடையிலே நிற்க வைத்து அவரை அவர்களையும் அவர் குடும்பத்தாருக்கும் நிதி வழங்க வேண்டும். ஏ இந்த ஒரு குடும்பத்துக்கு மட்டும் நிதி உதவி கொடுத்தா போதுமா? அந்த லாக்கப்பு இந்த ஒரு உறுப்புக்கு மட்டும் சாரி கேட்டால் போதுமா என்று விஜய் உருவினார். மேலும் அந்த லாக்கப் மரணங்கள் இந்த நாலு வருடங்களே நடைபெற்ற லாக்கப் மரணங்கள் இருபத்தாறு குடும்பங்களுக்கு நிதி உதவி நிதி உதவி வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு கோரிக்கை வைத்திருக்கிறார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிரச்சாரத்தால் திமுகவுக்கு மிகுந்த நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் தவெக விஜய் விஜய் அவர்கள் விஸ்வரூபம் எடுத்து நேற்றைய பேச்சு மூன்றுடம் பேசினாலும் நச்சென்று பேசினார் என்றுதான் நாங்கள் எதிர்க்கட்சி சேனல் நாங்கள் சொல்கிறோம். மூணு நிமிஷம் பேசினா நல்லா தான் பேசினார், பேசிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா பேசுகிறவங்க பூரா நல்லா தலைவர்கள், நல்லா பேசுகிறவங்க தான் நாட்டை நல்லா ஆள முடியும், ஆளும் திறமை இருக்குது, நேர்மையானவங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை தமிழக மக்கள் இந்த நேரத்திலே விளக்க வேண்டும் என்றும், பேசுவதற்கும் நேர்மைக்கும் ஆட்சிக்கும் சம்மந்தமில்லை என்றும் இந்த நேரத்தில் எங்களுக்கு கேட்டு கூறி கூறிக்கொண்டு, ஏன்னா எல்லா தலைவரும் நடிச்சுட்டு இருக்கிறாங்க, மைக்கில் வந்து எழுதி கொடுத்து பூரா நாய்களும் பேப்பரில் படிச்சுட்டு அதுக்கு தனியாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரியில் வச்சு எழுதி கொடுக்குறாங்க. அதை பார்த்து வந்து அப்போ பேசிக்கிறாங்க. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது எப்படி பேசுறது? நல்லா பேசினா நல்லா தலைவர்னு நம்ம முடிவு பண்ண முடியும். மணி நடிகர் இயக்குனர் நடிகர் மணிவண்ணன், என்னுடைய குரு நடிகர் இயக்குனர் நடிகர் மணிவண்ணனின் அரசியல் வார்த்தைக்கு இணங்க பேசுவதை பேசும் தலைவர் தான் சிறந்த தலைவர்கள் என்பதை கண்ணோ கண்ணோட்டம் தமிழ்நாட்டில் மாற வேண்டும் என்ற நேரத்தை எதிர்க்கட்சி சேனல் கூறிக்கொண்டு, எதிர்க்கட்சி சேனல் எங்களுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், பிடித்திருந்தால் மட்டும் எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இபிஎஸ்ஸின் பிரச்சாரத்தை பார்ப்போம். இபிஎஸ் பிரச்சாரம் போகும் இடமெல்லாம் கூட்டம் அலை மோதுகிறது. ஏனென்றால் அவருடைய குற்றச்சாட்டு பல குற்றச்சாட்டு. ஏற்கனவே கறவை ஆடு மாடுகளுக்கு கொடுத்த த அதிமுக அரசு கொடுத்த கறவை மாடு ஆடு மாடுகளை மீண்டும் கொடுப்போம் என்றும், பெண்களுக்கு நான் தி அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா வழங்கப்படும் என்றும் இபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். அவர் போகும் கூட்டம் இடமெல்லாம் பெரிய கூட்டமாக உள்ளது. மேலும் கோயில் அறநிலையத்துறையில் இருக்கும் கோயில் உண்டியில் வரும் வரும் காசுகளை எடுத்து தமிழக அரசு செலவு செய்யக்கூடாது, எப்படி செய்யலாம் என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். இது மிகுந்த சர்ச்சைக்குரிய பே பேச்சாக மாறியுள்ளது. தமிழ்நாட்டிலே பேசும் பொருளாக மாறியுள்ள இந்த செய்திகள் மேலும் விஜய் நடிகர் விஜயின் பேச்சும் திமுகவுக்கு நெருக்கடியை தந்துள்ளது. இபிஎஸ் அடுத்த கட்ட பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளது. வருகிற இருபத்தி நாலாம் தேதி தொடங்கப்படும் என்று நினைக்கிறேன். வருகிற இருபத்தி நாலாம் தேதி தொடங்கப்படும் இபிஎஸ்ஸில் மென்மேலும் திமுக அரசுக்கு நெருக்கடி ஏற்படும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீது எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.